கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாகவே பதிவாக வாய்ப்பு இருக்கு. வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை பொழிவும் உண்டு. வரலாறு காணாத மழை பொழிவும் அதையும் நம்ம எதிர்பார்க்கலாம். ஒரு சில மாவட்டங்கள்ல வரலாறு காணாத மழை பொழிவுகளும் ஒரே நாள்ல கொட்டி தீர்க்க போது. அடுத்து வரக்கூடிய நாளை மற்றும் நாளை மறுநாள் மிக தீவிரமான மழையானது கடலோரங்கள்ல கண்டிப்பாக பதிவாகும். கிட்டத்தட்ட பெரும்பாலான பகுதிகளில் அதி கனமழை மற்றும் மிக கனமழை என பல்வேறு பகுதிகளில் அதிகமாகவே எதிர்பார்க்கப்படுது. எங்கெல்லாம் நமக்கு மழை பற்றாக்குறையா இருந்துச்சோ எல்லா பகுதிகளுக்குமே போதுமான அளவிற்கும் மேற்பட்ட மழை பொழிவே நமக்கு வந்து பதிவாகும். நிச்சயமாக நிறைய இடங்கள்ல வெள்ளப்பெருக்கு மிக கடுமையாக பதிவாகும். ஆகவே நம்ம கொடுத்த வானிலை அறிக்கையில் எந்த மாற்றமும் இல்லை, எதிலும் நம்ம வந்து மாற்றம் செய்ய போறதில்லை. அதனால கொடுத்த வானிலை வானிலை அறிக்கை என்னவோ அதன்படிதான் நம்ம அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நடக்க போகுது. தொடர்ந்து நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. இனி வரும் நாட்கள் வானிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்த்துடலாம். முதலாவதாக நம்ம பார்க்க போறது டெல்டா மாவட்டங்கள். எல்லா பகுதிகளுக்கும் அதி கனமழை கண்டிப்பாக இருக்கு. புதுக்கோட்டை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர் என டெல்டா முழுவதுமாகவே மிக கனமழை முதல் அதி கனமழையும், அதீத கனமழை அதாவது நாகை, மயிலாடுதுறை, காரைக்கால் இந்த மூன்று பகுதிகளில் அதீத கனமழை ஐம்பது சென்டிமீட்டருக்கு மேலாகவும் மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது எதிர்பார்ப்புகள் இருக்கு. அதனால ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. ஐம்பது சென்டிமீட்டர் அறுபது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை, வெள்ளப்பெருக்கு, ஊரே காலியாகிற அளவுக்கு நமக்கு மழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்க போகுது டெல்டா மாவட்டங்கள்ல. மற்ற கடலோர மாவட்டங்கள் எது எப்படியோ, ஆனா டெல்டாவிற்கு மழை ரொம்ப மோசமா இருக்குங்க. ஆகவே ரொம்ப உஷாராக இருங்க. நமக்கு வந்து காற்று குறைவு, ஆனா மழை ரொம்ப ரொம்ப அதிகம். காற்று அதிகரிச்சதுன்னா நமக்கு இது வந்து தமிழகத்தை விட்டு விலகி போயிடும். காற்றுடைய பாதிப்பு இப்ப கம்மியா இருக்கு அப்படிங்கிறதுனாலதான் தமிழக கடற்கரை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது டெல்டா மாவட்டத்துல கண்டிப்பாக இருக்கும். ஆகவே நீங்க வீட்டுக்குள்ளே நீங்க எச்சரிக்கையா இருந்துக்கோங்க, சேஃபா இருந்துக்கோங்க. வெளியே செல்கிறத பெரும்பாலும் தவிர்த்து கொள்ளுங்க. தேவையானவற்றை இப்போதே நீங்க வாங்கி கொள்ளுங்க. அதுக்கப்புறமா தொடர்ந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இது ரொம்ப மோசமான ஒரு மழை ஏற்படுத்துமா அப்படின்னு. ஆமாங்க, ஒரு மிக மோசமான மழையை தான் ஏற்படுத்த போது. இதுதான் நம்ம ரொம்ப நாளா நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. வெள்ளத்தில் மூழ்குமா தமிழகம் அப்படின்னா கண்டிப்பாக தமிழக கடலோர மாவட்டங்கள் எல்லா பகுதிகளுமே வெள்ளத்தில் மூழ்கதான் போகிறது. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட இடங்களிலும் கனமழை வலுவடையும். அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு செவ்வாய்க்கிழமை மற்றும் புதன்கிழமைகள்ல மிக மிக அதிகமான மழை பொழிவுகள் பெரும்பாலான பகுதிகளில் எதிர்பார்க்க முடியும். நாகப்பட்டினம் மாவட்டத்துல வேளாங்கண்ணி, வேதாரண்யம், கோடியக்கரை, அதுக்கப்புறம் காரைக்கால் பகுதிகள், மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி, தரங்கம்பாடி உள்ளிட்ட பகுதிகளில் மிக அதிகப்படியான மழை பெய்து நிறைய இடங்கள்ல வெள்ள நீர் சூழ்ந்து காணப்படும். நமக்கு வந்து கடந்த மிச்சங் புயல்ல சென்னையிலலாம் எப்படி ரொம்ப ஃப்ளட் அதிகமாக இருந்துச்சோ அதே போலவே இந்த டெல்டா மாவட்டங்களிலும் அதிகமான இடங்கள்ல மிக கடுமையான மழை கிடைக்கும். திருச்சிராப்பள்ளி போன்ற இடங்கள், அரியலூர், லால்குடி, ஸ்ரீரங்கம் இங்கெல்லாம் நமக்கு வந்து மழை தீவிரம்ங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். மிக கனமழைங்கிறது திருச்சிராப்பள்ளி மற்றும் புதுக்கோட்டையிலும் எதிர்பார்க்கலாம். புதுக்கோட்டை கடலோர பகுதிகளில் கன முதல் மிக கனமழையும், திருச்சிராப்பள்ளியில் அநேக இடங்களிலும் கன முதல் மிக கனமழையுமாக கண்டிப்பாக பதிவாகும். புதுக்கோட்டை, திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக கனமழை மிக தீவிரமாகவும், மற்ற இருக்கக்கூடிய இந்த திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அரியலூர் போன்ற மாவட்டங்கள்லாம் அதி கனமழை முதல் அதீத கனமழையானது நிச்சயம் எதிர்பார்க்கலாம். எத்தனை சென்டிமீட்டர் மழை பெய்யும்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக தற்போதைய நிலவரப்படி நாற்பது முதல் ஐம்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கடலோர மற்றும் கடல் ஒட்டிய இடங்கள்ல எதிர்பார்ப்புகள் இருக்கு. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்காலிலும் மிக மிக தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக பதிவாகும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இடைவிடாத மழை பொழிவுகள் கொட்டி தீர்க்கும். இருபத்தி ஆறாம் தேதி மதியத்திற்கு பிறகு விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல மழை ஆரம்பிச்சு இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் மிக அதிகமாக கொட்டி தீர்க்க வாய்ப்பு இருக்கு. சென்னை பகுதிகளில் மழை வராதுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கதா நீங்க கமெண்ட்ல போட்டிருக்கீங்க. கண்டிப்பாக சென்னைக்கும் மழை வரும். யாருங்க சொன்னது மழை வராது சென்னை பகுதிகளுக்குன்னு? கண்டிப்பாக சென்னை பகுதிகளுக்கும் தீவிர மழை இருக்கு. முதல்ல நாகப்பட்டினத்துல மழை பெய்த பிறகு அடுத்த பகுதியை சென்னைக்கு தான் அந்த மேகக்கூட்டங்கள் நோக்கி நகரப்போகுது. அதனால சென்னை பகுதிகளுக்கும் தொடர்ந்து நீங்க மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளுக்கும் மிக மிக கடுமையான மழையானது தொடர்ந்து எதிர்பாருங்க. ஆகவே அடுத்ததாக எந்தெந்த மாவட்டத்துல மழை வரும் அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து பேசியிருக்கிறோம். ஒரு தொடர் மழை பொழிவு வட தமிழக உள் மாவட்டங்களிலும் கனமழை எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து இந்த சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டத்தில் கனமழை வலுவடையும். எப்பொழுது முதல் வலுவடையும் அப்படின்னா வரக்கூடிய புதன்கிழமை முதல் உள் மாவட்டத்துல மழை தீவிரம் வலுவடைய வாய்ப்பு இருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களில் வருகிற புதன்கிழமை முதல் உங்களுக்கு கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடும் உள் மாவட்டத்துல. அதே மாதிரி தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலும் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் விட்டு விட்டு பரவலாக கனமழை மட்டும் எதிர்பாருங்க. பெரிதளவில் நமக்கு ரெட் அலர்ட் எதுவும் கிடையாது. ஆனா இப்ப நமக்கு ரெட் அலர்ட்டே மிஞ்சும் அளவிற்கு மழை பொழிவுங்கிறது டெல்டா மாவட்டங்களிலும் கடலோர மாவட்டத்திலும் கொட்டி தீர்க்க போகுது அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. ஆகவே இந்த மேகக்கூட்டத்துல திசை மாற்றம் அல்லது வேற ஏதேனும் திசை நகர்றது அப்படின்னு சொல்லி தற்போது வரைக்கும் எந்த வாய்ப்பும் இல்லாம தான் இருக்கு. ஆகவே தற்போதைய நிலவரப்படி கண்டிப்பாக நமக்கு வந்து டெல்டா முழுவதுமாகவே அதி கனமழை முதல் அதீத கனமழையானது பதிவாகும். உள் மாவட்டத்தில் எப்போ மழை பெய்யுங்கிற தேதியும் கொடுத்துட்டோம். புதன் மற்றும் வியாழக்கிழமைகள்ல வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக மழை பொழிவுகள் புதன் மற்றும் வியாழக்கிழமைகள்ல எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியிலும் இடைவிடாத மழை பொழிவுகள் தொடர்ந்து பதிவாகும். நீலகிரி மாவட்டத்துல விட்டு விட்டு கனமழையும் அங்கேயும் எதிர்பார்க்க முடியும்.
எல்லா பகுதிகளுக்குமே நமக்கு மழை உண்டு. இதுல வந்து மழை அளவுல வித்தியாசம் இருக்கும். இப்ப நாகப்பட்டினத்துல பெய்கிற அதே மழை அளவு நீலகிரி மாவட்டத்துல இருக்குமானா இருக்காது. அதே மாதிரி உள் மாவட்டத்துல சேலம், நாமக்கல், கரூர்ல இருக்குமானா கண்டிப்பா இருக்க போறதில்ல. கடலோர மாவட்டத்திற்கு மிக மிக அதிக மழை, கூடுதல் மழைங்கிறது ரொம்ப அதிகமா பதிவாகிறோம். மற்ற மாவட்டத்திற்கு மழை எப்படி இருக்கும்னா பரவலாக கனம் முதல் மிக கனமழையானது தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். ஆகவே எந்தெந்த பகுதிகளுக்கு எப்பொழுது மழை தொடங்கும் அப்படிங்கிற மிக தெளிவான வானிலை அறிக்கை நம்ம கொடுத்திருக்கிறோம். நவம்பர் முப்பது வரைக்கும் மழை இருக்கு தமிழ்நாட்டுல. நவம்பர் இருபத்தி ஒன்பது வரைக்கும் நல்ல ஒரு தீவிர மழை இருந்தாலும் முப்பதாம் தேதி வரைக்கும் விட்டு விட்டு பரவலாக மிதமான மழையும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். முப்பதாம் தேதி அன்று வரைக்கும் மழை இருக்கும். டிசம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு அந்த ஓய்வு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் உருவாக வாய்ப்பு. வங்கக்கடல் பகுதிகளில் இரண்டு காற்றழுத்த சுழற்சிகள் பொறுத்த வரைக்கும், காற்று சுழற்சிகள் பொறுத்த வரைக்கும் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் போன பிறகு இரண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகி தமிழ்நாட்டை மிரட்ட தொடங்கும். டிசம்பர் மாதங்களிலும் நமக்கு மழை தொடர வாய்ப்பு இருக்கு. ஆகவே டிசம்பர் பதினைந்து வரைக்கும் நீங்க மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை பற்றாக்குறையாக இருக்கோ எல்லா பகுதிகளுக்குமே கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். ஒரு தொடர் மழை பொழிவுக்குள்ள தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களை நம்ம போக போகிறோம். ஆகவே இடைவிடாத மழை பொழிவு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டங்களிலும் நாளை முதல் மழை ஆரம்பித்து மிக தீவிரமாக வெளுத்து வாங்கும். இன்றைக்கு டெல்டா மாவட்டங்கள்ல, இன்றைக்கு வந்து டெல்டா மாவட்டத்துல அதிக மழை பொழிவு காத்திருக்கு. இன்றைக்கு இரவுல இருந்தே நமக்கு மழை பொழிவுங்கிறது டெல்டா மாவட்டத்துல பதிவாக ஆரம்பிச்சிடும். நாளை அதிகாலை மற்றும் காலை நேரங்கள்லாம் மழை ரொம்ப ரொம்ப அதிகமாக வந்து கொண்டிருக்கும் டெல்டா மாவட்டத்துல. பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கான விடுமுறை வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. சும்மாவே நமக்கு வந்து நிறைய இடங்கள்ல மழை பொழிவு கடந்த நாட்கள்ல கொட்டி தீர்த்து பள்ளிகளுக்கு விடுமுறை நம்ம பார்த்தோம். இப்போ ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வேற மிரட்ட போகுது. ஃபெங்கல் புயல் உருவாகுமான்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. தற்போது வரைக்கும் இது ஃபெங்கல் புயலாக உருமாறினாலுமே கூட மழை பொழிவுல நமக்கு எந்த மாற்றமும் இருக்காது. காற்று பாதிப்பு நிச்சயமா இல்லைங்க. ஏன்னா இது வந்து புயலாக மாறினாலுமே காற்று பாதிப்புங்கிறது தமிழக கடலோர பகுதிகளில் நிச்சயமா இருக்க போறதில்ல. வலு குறைஞ்சிரும், வலு குறைஞ்சிரும், காற்றுடைய தீவிரத்தன்மை குறைஞ்சிரும். ஆனா மழை மட்டும் ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறோம். ஆகவே அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாகவும் உஷாராகவும் இருந்துக்கோங்க. வெளியே செல்கிறத பெரும்பாலும் தவிர்த்துக்கோங்க.